ஆம், வாழ்த்தும் நேரத்தோடு இணைந்திருக்கின்றோம். ஒரு சற்று காத்திருங்கள் ஜெயமலி அவர்களே, சாந்தினி அவர்கள் வேலை போகணும்.
ஆமாம், பிரச்சனை.
ஆ சரி, நன்றி. வாருங்கள் சாந்தினி அவர்களே. நன்றி.
இனிய உற்சாகமான காலை வணக்கம் வாணியக்கா. இணைந்திருக்கிற உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆம், இன்று இருபத்தி எட்டாவது ஆண்டில் காலடி பதித்திருக்கும் எங்கள் பாமுகத்துக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதை இயக்கிக் கொண்டிருக்கின்ற திரு திருமதி nadamohan குடும்பத்தினருக்கு நமது நன்றிகள். தொடர்ச்சியாக இயக்கிறதோடு தொடங்கிட்டு அதனை தொடர்ச்சியாக தொடர்கின்றது என்பது மிகப்பெரிய பணி. அதற்குள் ஏற்படுகின்ற இடர்கள் எல்லாத்தையும் களைந்து தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பாமுகத்துக்கு எங்களது மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள் வாணியக்கா.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி. எல்லோரும் உறவுகளும் இன்னும் இன்னும் வலுப்படுத்த வேண்டும், இது இன்னும் இன்னும் வளர வேண்டும் என்று எனது அன்பான வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகிறேன். பாமுக ப உறவுகள் பக்கத்தில் நிறைய ரெண்டு மூணு பேர் எழுதி இருக்கிறோம், வேறு யாக்களும் வாணியக்கா. நான் தர்சினி அதை கவனிப்பான்னு நினைக்கிறேன்.
உறவு பக்கத்தில் உறவு.
ஓகே,
நிச்சயமா நிச்சயமா இணைக்கிறேன்.
சரி, நன்றி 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 சாந்தினி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
பலரிடமும் நாங்கள் இதனை கொண்டு செல்ல வேண்டும். ஒரு சிலர் சேர்ந்து நடப்பார்கள், போவார்கள், வருவார்கள். நடந்து அவர்களோடு சேர்ந்து போவர்களுக்கு என்ன நடக்கின்றது என்று தெரியாதாம் என்று சொல்லியிருந்தார்கள். அப்போ என்ன பண்ணுறது? ஆகவே இனியாவது இதனை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும்.
வாருங்கள்.
அன்று தொட்டு இன்று வரை நாங்களும் இந்த வானொலியோடு இணைந்திருக்கிறோம்.
ஆ
எங்களுடைய குடும்ப கவி ஒன்றை தருகிறேன்.
பாருங்கள்.
வாசல் தேடி வந்ததன்று அறிவூட்டிய அறிவொளி, பாமுகமாகி இன்று விழிகளையும் வசப்படுத்திடும் காட்சியொளி. நாலேழு ஆண்டுகளாக ஓயாத மொழிப்பணி, பொழுதுகளை ஆக்குமிதன் நோக்குமோ தனி. தாய்மொழி செழுமைப்படுத்தும் உன்னதமான பாங்கும் வாய்மொழியின் கருத்துக்களும் ஆழ்மனதில் தேங்கும். வரமாக கிடைத்துவிட்ட ஆளுமையின் தலைமை கரம் பிடித்து பயணிப்பதாய் நேயர்களின் நிலைமை. நேர்மையும் துணிவும் கொண்ட நிறுவனரின் பயணம் தார்மீகம் கொண்டதனால் அடைந்தாரோ பயனும். வழியை காட்டிவிட்ட திசை காட்டியாய் அவர் விழித்து கொண்டு பயணித்த பயணித்து பயனடையாதவர் எவர். சிறுவர் முதற்கொண்டு பெரியவரும் பயனடைந்தார். பெருமைமிக்க மகனாலே சரித்திரத்தை படைத்தார். பாதி வாழ்வை தியாகம் செய்தே உன்னதமான சேவை சாதித்திந்த சாதனையாளன் இனத்துக்கென்றும் தேவை. ஆட்டி படைத்து நிகழ்ச்சிகளை தரமாக்கிய அறிவிப்பாளர்கள், கேட்டும் பார்த்தும் மகள நுட்பம் தொழில்நுட்பமூட்டிய தொழில்நுட்பவியலாளர்கள், அதிபரோடு சேர்ந்து உங்களையும் போற்றுகிறோம். பதியோடு பயணிக்கும் கலைமகளை வாழ்த்துகின்றோம். நன்றி.
சூப்பர் சூப்பர், நன்றி. எழுதியவர் யாரோ? எம் தங்கராஜ் அவர்களா? நீங்களா?
நானா?
நன்றி என்று எழுதுறேன்.
சூப்பர் சூப்பர், நன்றி நன்றி.
ம்.
வணக்கம் வணக்கம் மணி, வணக்கம்.
வணக்கம் வாங்கோ.
வண காலை வணக்கம் அனைவருக்கும். நானும் ஆம், ஆரம்ப காலம் முதல் இன்று வரை பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எது எதுவரை நடந்தாலும் எம்மால் முடியும் அளவுக்கு நாமும் பயணித்துக் கொண்டுதான் இருப்போம் என்று கூறி, ஏழு நான்கு ஆண்டுகள் வந்ததே ஏற்றமும் கண்டு ஏணியாய் உயர்ந்ததே. ஏழு நான்கு ஆண்டுகள் வந்ததே ஏற்றமும் கண்டு ஏணியாய் உயர்ந்ததே. எழுத்தாளர் வாரமும் எழிலாய் வந்து சேருமே எண்ணற்ற செல்வங்கள் வந்தும் சென்றன. எழுத்தாளர் வாரமும் எழிலாய் வந்து சேருமே எண்ணற்ற செல்வங்களும் வந்தும் சென்றனரே. பல பரிணாமம் கண்டுதான் சிறப்பானதே பண்பாய் அன்பாய் பல கோடி வாழ்த்துக்கள் பகிர்ந்து நானும். பல பரிணாமம் கண்டுதான் சிறப்பானதே பண்பாய் அன்பாய் பல கோடி வாழ்த்துக்கள் பகிர்ந்து நானும். நன்றி, வணக்கம். எமது குடும்பத்தை சார்பில் மீண்டும் இருபத்தி எட்டு ஆண்டுகள் மிக சிறப்பாக பயணித்த அதிபர் அவர்களுக்கும் கை கொடுத்து உதவுகிற Vaani NadaMohan அவர்களுக்கும் மற்றும் இதில் நீண்ட நாட்கள் நீண்ட காலங்களாக பயணிக்கும் அன்பான உறவுகளுக்கும் இப்பொழுதும் மீண்டும் இணைந்து சிறப்பிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எழுத்தாளர் வாரத்தில் இந்த இப்பொழுது எழுத்துக்களோடு பயணிக்கும் அன்பு குட்டிகளுக்கும் மிக சிறப்பான பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நானும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ.
தொடருங்கள். நன்றி, நன்றி,
மிக்க மிக்க நன்றி அக்கா. எல்லா விதத்திலும் கை கொடுக்கும் உங்களுக்கும்.
நன்றி,
அவசர நேரம் என்றால் செய்ய முடியுமா சொல்லி கண்டது. ஆம், ஒரு நாளும் இல்லை என்று சொன்னதில்லை. பணிகளுக்கு மத்தியிலும் நீங்கள் இதனை எடுத்து பொறுப்பேற்று நடத்தும் உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி, நன்றி வாணி.
ஒத்துழைப்பு கொடுக்கும் உறவுகளுக்கும் நன்றி. ஆ, வணக்கம் நகுலவதி அவர்கள் நிற்கிறீர்கள்.
வணக்கம் வாணி அக்கா.
வணக்கம் வாங்கோ.
ஓ.
வருங்காலத்து எழுத்தாளர், வருங்காலத்தை ஓய்ப்பு வருகின்றார்.
வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி அக்கா. வணக்கம் எல்லோருக்கும். இன்று இருபத்தி எட்டா அகவையை கொண்டாடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய பாமுகத்துக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எங்களுடைய குடும்பத்தின் சார்பில். இன்னும் இன்னும் சிறப்பாக வளர்ந்து பல குட்டிகளை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுக்கு நான் சொல்லிக்கொண்டு வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
மாமாவுக்கும் மாமிக்கும் மிக்க நன்றி.
அத்வீகனுக்கும் நன்றி, வணக்கம்.
வ- வ- வாணி, என- எனக்கு லோ லோஜினி சொல்ல பல குட்டிகளை உருவாக்க வேணுமா?
அத்வீகன்.
பல குட்டிகளை வளர்த்து விட வேண்டும்.
வணக்கம் வாணி.
அவருடைய அர்த்தம் சரி ஆண்டி,
பாத்தீங்களா, குட்டி ஒன்று நிக்குது தானே அதுல?
அதுதானே இன்னும் சிரிக்குது பாருங்க, அது விளங்கி இருக்கு.
குட்டி ஒன்று நிக்குது தானே அதுல?
ஓ சொல்லி நாங்க மெருகு
ம்.
அடுத்த ஓபி ரெடி. சரி வாங்க, வணக்கம்.
அதான்.
ஆ சிறப்பு.
அதான் காட்டுறது காட்டுது.
நான் லோ-
வணக்கம் வணக்கம் வாணி.
லோ
வணக்கம், வாங்க
லண்டன் தமிழ் வானொலியாய் மலர்ந்து பாகும பாமுகமாய் எங்களை எல்லாம் எல்லா முகங்களையும் ஒன்று சேர்க்கும் வானொலியே. வானில் வலம் வரும் சூரியன் போல் லண்டனில் வலம் வந்து உதித்த சூரியன் போல் ஐரோப்பாவையும் இணைத்து தினம் தினம் இல்லங்களில் தவழ்கிறாய். எம்மை கவர்ந்து உள்ளமதில் மலர்ந்து ஏழுதர நான்காய் இருபத்தெட்டு வருடங்கள் வந்து மகிழ்கிறாய். உன் வளர்ச்சி எம் உயர்ச்சி தட்டி தந்து ஊக்குவித்து அனைத்து செல்லும் அனைத்து செல்லும் பாமுக உறவுகளின் சங்கமம் இருபத்தி எட்டு அல்ல, இருக்கும் காலம் வரை நீ நீடூடி வாழ வேண்டும். நாமும் இருக்கும் வரை இணைவோம் என்று உங்களுக்கும் வாணிக்கும் nadamohan அவர்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எம் உறவுகள் எல்லோரையும் நினைத்து உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லுகிறேன். விடைபெறுகிறேன்.
எல்லோரும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, சிறப்பு, வாழ்த்துக்கள், வாழ்த்து. அழகான வரிகள், நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜினி ஆல்பம்.
வணக்கம் ரஜினி அக்கா, வாங்கோ, எப்படி இருக்கிறீங்கோ?
ஆ, சரி. வணக்கம் வாணியர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இருக்கும் என்று இருபத்தி பத்தாம் தேதி இருபத்தெட்டாம் ஆண்டுகளை கடந்த கண்டு கொண்ட லண்டன் தமிழ் வானொலிக்கு நான் டைம் வந்து வந்தது என்று நினைக்கிறேன்.
ஆரம்பத்தில் லண்டன் டைம் அப்புறம் லண்டன் தமிழ்.
ஆரம்பத்தில் நான் இதே மாதம் இருபத்தெட்டாம் ஆண்டு டிஆர்டியில் அப்பதான் முதல் முறை ஒரு மணத்தியாலும் அதில் அன்றையிலிருந்து இன்று வரையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறேன்.
ஆ
விடவும் இல்லை, வந்து போட்டு வராமல் இருப்பதும் இல்லை. கொஞ்ச காரணம் தான் அனைத்து பணிகளுக்கும் திரு திருமதி nadamohan வாணி ஆவிய குடும்பத்துக்கும் அனைத்து நேயர்கள் குடும்பத்துக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு கரமிணைத்த அனைத்து பிள்ளை பிள்ளைகளுக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு அனைத்து நிகழ்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் அதை கொண்டு உலகாலம் கொண்டு தொடர்ந்ததுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் கூறுகின்றேன்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.
தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணிமோகன், வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்தன்.
வாங்க.
அஹ் இந்த இருபத் இருபத்தெட்டாவது ஆண்டை கொண்டாடும் எங்கள் FirstAudio டாட் நெட்டுக்கு எங்கள் உளம் சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
வாணி எங்கள் வீட்டு மலர்.
ஓ சூப்பர்,
கம்பள கம்பள பூச்சி மாதிரி இருக்கு. அந்த அதே கலரும் அதே சைனிங்கும்.
ரோசாவா?
இல்ல இல்ல, இது வேறு ஒரு பூ.
இல்லை, ஒத்துப்பூ மாதிரி.
அழகா இருக்கு.
ஒரு வித்தியாசமா.
ம், சரி, எடுத்து வாசுக்குள்ளே வைங்கோ.
ம்.
நன்றி. ஈசன் அண்ணா வணக்கம்.
ஆ, வணக்கம் வணக்கம் அணியக்கா, வணக்கம் உறவுகளே, வணக்கம் நிறுவனர் நடா திரு nadamohan அவர்களே.
வணக்கம், வணக்கம்.
பின் பின்னாலிருந்து உதவி புரிந்த சின்ன குட்டியிலிருந்து குமரி மட்டும் இருக்கும் குமரியாக இப்போது இருக்கும் ராகவி மோகன் அவர்களுக்கும் அது அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
மற்ற மாதிரி வைங்க அண்ணா, உங்களோட ஃபோனை நீள்பாட்டில் வச்சுட்டு.
அது எப்படின்னா நீங்க தலைகீழா வாரீங்க, அதுதான் பிரச்சனை.
இல்லை,
அதை நான் என்ன தீர்க்கல, இதுல கவனம் செலுத்தவும்
சரியா, அப்படி ஓகே விடுங்க. ம்,
இருந்தும் வந்து கொண்டிருக்கிறேன்.
சரியா.
என்னை சரி சரி செய்தால் மற்றவர்கள் பிழை பிழையாக தெரிகிறது. எனவே மற்றவர்களை சரியாக பார்ப்பதில் தற்போது கரு என் கருத்தை வைக்கின்றேன். ஆம், நிறுவ திரு nadamohan எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி அந்த வானலையில் அந்த வான் வாங்கு மைக்கில் சொன்ன அந்த வணக்கம், மன்னிக்கிறோம், இன்று வரை அந்த வணக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வணக்கம் பல பல படிகளில் நின்று அவர் இந்த வானலையில் வணக்கம் கூறியது காதில் விழுந்து கொண்டே இருக்கின்றது. வானலையில் மட்டுமல்ல, மேடைகளிலும் பல மேடைகளிலும் அவர் ஏறி வணக்கம் சொன்னது. அவரின் வாழ்க்கையில் வணக்கம் சொன்னதுதான் அதிகமாக இருக்கும். அதுக்கு நல்ல நோக்கம் கொண்டு ஒரு ஆக்கபூர்வமான நிறுவனம் ஆக்கி கூறிய வணக்கங்கள் தான் பெருமதியும் அதிகமும். எனவே இன்றைய நிலைக்கு வருகிறேன். அந்த தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி சொன்ன வணக்கமும் ஒரு புதிய படியில் நின்று, ஒரு பரிணாம படி, ஒரு படியில் நின்று கூறிய வணக்கம் இன்று இருபத்தி ஏழாவது வயது பூர்த்தி, அதாவது பூர்த்தி செய்த வருடம்தான் ஒரு பிள்ளை பிறந்து பன்னெண்டாவது மாதம் முடிந்த பின்புதான் ஒரு வயதன்று கூறு கூறுகிறோம். அதன்படிக்கு இன்றைக்கு இருபத்தி ஏழாவது வயதை பூர்த்தி செய்து இருபத்தி எட்டாவது வயதில் காலடி வைக்கிறார் வைக்கின்றது இந்த ஃபர்ஸ்ட் இந்த லண்டன் டைம் என்றபடி. எனவே இன்று இருபத்தி ஏழாவது வருடத்தை பூர்த்தி செய்யும் இருபத்தி ஏழாவது வருடத்தை பூர்த்தி செய்யும் இந்த லண்டன் டைம் என்னும் மாபெரும் படி என்று கொண்டாடுகின்றது. எனவே எனது வாழ்த்துக்களையும் அதனுடன் இணைப்பதில் பெருமிதம் அடைகிறேன். இன்னும் பல படிகள் ஏறி கொண்டே போகின்றது. இன்று நாங்கள் வணக்கம் கூறுவது லண்டன் பாமுகம் F A T V பாமு தமிழ் என்னும் பாமுக படியில் நின்று நாங்கள் கதைக்கின்றோம், கேட்கின்றோம். அந்த படியின் முதல் இருக்கும் படியில் ஒன்றுதான் இந்த தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி பெயரிடப்பட்டு ஸ்தாபிக்கப்பட்டு தொடர்ந்த லண்டன் டைம் வாழ்க வாழ்க வளர்க வளர்க என்று வாழ்த்தி வாழ்த்துவதில் நான் பெருமை அடைகின்றேன். வணக்கம் அனேகா, வணக்கம் உறவுகளே.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். எல்லா ஆண்டையும் மிக சிறப்போடு எழுதி அதனை மிக அழகோடு தந்திருந்தீர்கள். நன்றி அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
ஆ
எங்களுடைய வெப்சைட்டில் உள்ள FirstAudio dot நெட்டில் வாழ்த்துக்களுடன் இணைந்திருக்கிறேன்.
ஆ
முதலில் இணைந்து கொள்கிறார் ஜெயந்தி பாலா அவர்கள். இனிய காலை வணக்கம் அதிபர் nadamohan அவர்களுக்கும் திருமதி வாணிமோகன் அவர்களுக்கும். இன்று இருபத்தி எட்டாவது ஆண்டுகளின் நிறைவினை கண்டு மகிழும் முதல் ஒலி பாமுகம் மேலும் பல புது வானிலை நிகழ்ச்சி நிரல்கள் தடைகளின்றி பெருகவும் பல தொகுப்பாளர்கள் இணையவும் மற்றும் பல நேயர்கள் வந்து பலம் சேர்க்கவும் நிறைய ஆசையுடன் கூடிய வாழ்த்துக்கள் என்று இணைத்திருக்கிறார் ஜெயந்தி பாலா அவர்கள். அவர்களுக்கு நன்றி. கல்யாணி கமலநாதன் அவர்கள் இணைகிறார். இனிய காலை வணக்கம். சிறுவர் எழுத்தாளர் மாதம் சிறப்புடைய வாழ் சிறப்புடைய வாழ்த்துக்கள். அனைத்து உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் சிறப்புடன் அமைய பாராட்டுக்கள் என்று கல்யாணி கமலநாதன் இணைந்திருக்கிறார். நகுலவதி தில்லைதேவன் அவர்களுடைய வரிகளாய் வானொலியாய் மலர்ந்து பாமுகமாய் வளர்ந்து லண்டனில் இருபத்தி எட்டு வருடங்கள் தொடர்ந்து பாலர் முதல் பெரியோராய் இணைந்து வளர்ந்து நடைபோட்டு அனைவருக்கும் இத அதனை தொடர்ந்து இணைந்து நடத்தும் அதிபருக்கும் வாணிக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டு வருடங்கள் வளர்ச்சியின் உழைப்பில் மகிழ்ச்சியில் நாமும் இணைந்து வாழ்த்துக்கள் கூறி மகிழ்ச்சி அடைகிறேன் என்று இணைந்திருக்கிறார் நகுலவதி தில்லைதேவன் அவர்கள். தொடர்கிறார் ரஜினி ஆண்டன் அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளின் இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை காணும் லண்டன் தமிழ் வானொலிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இலண்டன் தமிழ் வானொலியாய் ஒலித்து பாமுக ஒளியாக வலம் வரும் ஒளிமுகமே வாழ்க பல்லாண்டு வளமோடு வாழியவே. தொடங்கி வைத்த அதிபருக்கும் தொடர் பணியோடு தொடரும் வாணி மோகனுக்கும் மனம் நிறை வாழ்த்துக்கள் என்று நன்றியோடு விடைபெறுகிறார் ரஜினி ஆண்டன் அவர்கள். நன்றி. தொடர்கிறார் வசந்தா ஜெகதீசன் அவர்கள். உற்சாக வணக்கம். உலகில் வென்றுயர் பாமுகமே, இன்றைய அகவையின் பெருமிதமே, நிறைமதி ஊடக செயல்திறனே, வாழிய வாழிய பல்லாண்டு. வளர்முகத்திறனின் வளர்ப்போடு இளையோர் பெரியோர் உருவாக்கம், என் திசை படரும் எழுத்தாற்றல், உலகத் தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதத்தின் பெருங்கொடையும் பேரெனக் கொள்ளும் பெரும் பணியும், நின்றுயர் சரிதத்தின் நீள் தொடர்ச்சி, பன்முக ஆற்றல் படைப்பாற்றல், சன்ரைஸ் தொண்ணூற்றி இரண்டு எஃப் எம் இணைவூட்டம், பொன்மாலை பொழுது அரங்குகளும் அழகிய மலர்கள் ஆற்றல் மிகு அயராது பயணிக்கும் சான்றிலே மகத்துவம் மருத்துவம் மாற்றும் திறன் மணிகூட மணிம மணிமகுடமாய் தாங்கும் விருட்சமே வாழிய வாழிய பல்லாண்டு. இலக்கில் வென்றுயர் பாமுகமே கலைக்கூடம் ஆணிவேர் மோகனண்ணா வாணி மோகன் ராகவியுடன் இணை தொகுப்பாளர்கள் நேயர்கள் இளையோர்கள் ஒன்றித்து ஓங்கும் வெற்றி வாகை விழுதாய் வேரூன்றி வாழ்க வாழ்க பல்லாண்டு. இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நோக்கிய வீரியத்துடன் வெல்க தமிழே வெற்றி பணி என்று நன்றியோடு விடைபெறுகிறார் வசந்தா ஜெகதீசன் அவர்களுடைய வரிகளாய். இங்கே சாந்தினி துரையரங்கன் அவர்கள் இணைகிறார். இருபத்தி எட்டாவது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எம் காற்றலைக்கு. லண்டன் மாநகரில் நடா மோகனின் உள்ளத்தில் தோன்றிய ஒரு சிறு துளி எண்ணம் திண்ணமாகி இருபத்தி எட்டாம் ஆண்டில் காலடி பதித்த நன் நாளை மன நிறைவுடன் வாழ்த்தி மகிழ்கிறோம். தொடர்ச்சியாய் தொடர்கின்ற காற்றலை இயக்கி இயக்கியுள்ளார் திரு திருமதி nadamohan அவர்களின் குடும்பத்தினர்களுக்கும் எம் நன்றி நன்றி. பலரின் ஏற்றத்திற்கும் ஏணியாக ஓடமாக ஒலித்துக் கொண்டிருக்கும் பாமுகம் நீண்ட காலங்கள் தொடர வாழ்த்துக்கள் என்று வாழ்க நீடோழி என்று இணைத்து சிறப்பித்திருக்கிறார் சாந்தினி திருவரங்கன் அவர்கள். இத்தனை வரிகள் தான் இங்கே இருந்தன வணிகரங்களுடைய பக்கத்தில். மிக மிக சிறப்பு, நல்லதொரு வரிகளாய் எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்ததுக்கும் நன்றி வணிகா. இணைந்திருக்கிறேன். நன்றி.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. அது நேரம் எஸ்டிடி குரூப் பக்கமாக நாளை பதினோராம் தேதி ஜனகன் மதுவந்தி சரிகா சரீகன் ஜெர்மனியிலிருந்து வருகின்றார்கள். பன்னிரெண்டாம் தேதி அச்சரன் அச்சுதன் ராமதாஸ் ஜெர்மனியிலிருந்து, பதிமூன்று சாரங்கன் மாதுமை ஜெர்மனியில் இருந்து. இவர்கள் எல்லாம் முன்ன நாள் ஓய்ப்பிகள் இணைகின்றார்கள். அவர்களும் இணைத்தபடியே நகுலா சிவநாதன் அவர்கள் இதை போட்டிருக்கிற பாருங்க, இதுக்குள்ளே FirstAudio க்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் இதுல உறவுகள் பக்கத்தில் போட்டிருக்கிறார். இருபத்தி எட்டாவது ஆண்டில் கால் பதிக்கும் லண்டன் தமிழுக்கு வாழ்த்துக்கள். எழுத்துக்களால் தாய் தமிழை வளர்க்கும் நற்பணிக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆள் ஆற்றல்கள் ஓங்குக, அறிவுகள் மேம்பட மேற்பட வாழ்த்துக்கள் என்று இணைத்திருக்கிறார் நகுலா சிவநாதன் அவர்கள். மிக்க நன்றி.
மிக்க நன்றி தர்ஜினி. எல்லாவற்றையும் எடுத்து ஓடி வந்து உற்சாகத்தோடு அச்சா சட்டையும் போட்டு இன்றைக்கு மங்களகரமாக மஞ்சளோடு இருக்கின்றீர்கள்.
ஓடி வந்தாச்சா?
ஆகவே சிறப்பு, மிக சிறப்பாக எல்லாவற்றையும் இணைத்திருந்தீர்கள். மிக்க மிக்க நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
நன்றி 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 வழியாக இணைந்திருக்கிறேன் நானும்.
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் ராஜினி.
வாங்க.
நான் நான் ஒருவரை பற்றி கூறுகின்றேன். தன் முகத்தை காட்டாது, தான் தான் என்ற பெருமையும் கொள்ளாது, மறைந்திருந்து தன் சேவையை செய்து அன்றிலிருந்து இன்று வரை தெரியாமல் இருந்து கொண்டு அனைத்து பணிகளையும் புரியும் ஒருவருக்கு சிறப்பான சிறப்பு வாழ்த்துக்கள்.
அவர் யார்?
எல்லாருக்கும் சொல்லுங்க பாப்போம் யாருன்ட்டு.
யாரென்று சொல்லி
வசந்தா ஜெகதீசன் அவர்கள்.
சரி, உங்கள் கணிப்பு அது. மற்றவர்கள்?
நன்றி.
அவரே தான்,
நானும் அவரேதான்.
அவரே தான்.
அதை அதை தொடரும் அதை தொடரும் தர்ஷினிக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, எல்லோருக்கும் நன்றி.
அவரேதான் அவரேதான் ராஜினி, அவரேதான்.
அவரே தான் பின்புலத்தில் நின்று எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்பார். நன்றி நன்றி நன்றி.
அதனால்தான் அந்த வரிகளோட வந்து செய்த வீடியோவிலையும் அவருடைய அந்த வாழ்த்தை இணைக்க வேண்டும். அவருடைய முதல் வாழ்த்தாய் அங்க இருந்தது.
உண்மையிலேயே அந்த ஒருவரையும் நானும் தான் பார்க்கணும் நன்றின்னு சொல்றேன். ஒரு ஒருவரையும் அந்த குறையும் சொல்றேன் இல்லை. தான் அந்த அல்லடி இப்படியானாக்கள் தாங்கள் தாங்கள் தான் எல்லாம் செய்கிறோம் முன்னுக்கு வந்து நிற்கணும். என்ன நேரம் வீடியோ
இல்லை இல்லை, செய்யாமலேயே. அதான் இப்போ சில இடங்களில் பெண்கள் தான் முக்கியமாக, சரியா? பெண்கள், ஆண்கள் குறைவு, ஒன்றுமே செய்ய மாட்டார்கள். ஆனால் ஓடி ஓடி குறுக்கால மறுக்கால ஓடி கடவுளே ஒன்றுமே பண்ணுற உண்மை தலை வடிக்கும் இவர்களுக்கு. அன்றைக்கும் பார்த்தேன் அன்றைக்கும் பார்த்தேன் ஒருவர் ஓடி திரிகிறார் குறுக்கா, அங்கே செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் நடக்கின்ற சுமூகமாக சுமூகத்தான் நடக்குது. இது செய்பவர்கள் அப்படியே இருப்பார்கள் ஒரு மூலையில், சரியா?
ஏனென்றால் வீடியோக்காக தான் அப்படி தெரிகிறது முன்ன கொண்டு.
என்ன வழக்கு உண்மையிலே தெரியாது. அது அது என்னமா இருக்கும் ஆக்களுக்கு முன்னுக்கு போகிறதும் பாரதும் போகிறதும் பாரதும் அந்த மைக்குகளை பிடுங்குறது மாதிரி செய்கிறது செய்கிறது தாங்க நிற்க நின்று என்னதான் என்னவோ தாங்க தான் செய்கிற அங்கே ஒன்றுமே செய்கிற இல்லை, ஒன்றுமே செய்கிற இல்லை.
ம்.
அப்படி கில்லாடிகளும் இருக்கிறார்கள் நம்ம நம்ம ஒரு பக்கத்தில்.
அதே நேரம் மணிக்க ரஜினி என்று சொன்ன பொழுதுதான் ரஜினி என்று இத்தனை பேர்களை நான் வாசித்தவராய் இருக்கலாம், உச்சரித்தவராய் இருக்கலாம், அத்தனை பேரையும் உற்சாகம் கூட்டு கொடுத்து ஊக்கம் கொடுத்து க கரமனைக்க கொண்டு வந்தவர் வசந்தா ஜெகதீசன் அவர்கள் தான். நாம் எல்லோரும் அறிவோம், எல்லோருக்கும் தெரியும் என்றுதான் நினைக்கிறேன். நாங்கள் பேர்களைத்தான் இங்கே பார்த்திருக்கிறோம். அவர் கேட்கும் போ கேட்பதென்றிலே தொடர்ச்சியாகவே அதை செய்து கொண்டு வருவார். எங்களுடைய பக்கம் இது, நீங்கள் உங்கள் விருப்பம், அது காட்டிலேயின் பக்கமே தான், அது உண்மை.
அப்படியே அதை பீத்து கொள்றதும் இல்லை, அப்படி செய்துட்டு கம்மன்ட்டு இருந்துடுவார்.
ம்.
ஆமைகள் மாதிரி தானே, ஆமை கோழிகள் மாதிரி தான் பலர். ஆகவே ஆம், எல்லோருக்குமே எல்லோருக்குமே இந்த வேளை மிக்க நன்றி. அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரைக்கும் இருக்கும் உறவுகளுக்கு உண்மையில் சிறந்த தாய்த்த வணக்கத்தை கூறிக்கொள்கின்றோம். இடையில் வந்தவர்கள் இடையில் போனார்கள், எதிர்பார்த்தில் சொல்கிறது போல் மழையோட வந்தாய் மழையோடையே போயிட்டாய்ன்ற மாதிரி இடையில் வந்தவர்கள் அப்படித்தான் போவார்கள். ஆனால் ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது இருக்கும் உறவுகள் அனை பலராக இருக்கின்றீர்கள். எல்லோருக்குமே இந்த வேளை எங்களது நன்றியையும் கூறிக்கொள்கின்றோம். nadamohan அவர்கள், வாணிமோகன் ராகவி சார்பாக நன்றி.
அதான் வாணியக்கா நானும் ஒன்று சொல்றேன். அந்த கோழி வந்து ஒரு முட்டை போட்டு பெரிய சத்தம் போடுமா, ஆமை நூறு முட்டை போட்டுட்டு பேசாம இருக்குமா?
அப்போ நீங்கள் இப்போ எங்கே போனீங்க? நான் இப்போ இப்போ சொல்லி போட்டு தான் இப்போ நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே நித்திரை.
அது சரி, நீங்க அதெல்லாம் கேட்கல, நான் கேட்டு கொண்டா இருந்து.
ஓ சேவல் ஆ கோழியும் ஆமையும் மட்டும் சொல்லியிருந்தேன். அப்படி
ஓகே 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 ஆ சரி சரி.
அப்படி திரும்பி வரும்.
நானும் ஒன்று சொல்றேன் மோகன்.
ம்
என்று தர்ஷினி தர்ஷினி அவர்கிட்ட அஹ், ச- முதல் அந்த முகவுரை கொடுத்தாதானே அவ்வளவும் அழகா நீட்டா எழுத்து பிழை இல்லாம அந்த மாதிரி இருந்தது.
ஓ நன்றி.
ஆரம்பத்தில் சொன்ன விஷயம்.
அதுதாங்க.
ஆமாம் ஆமாம், மிக்க நன்றி.
எங்களுக்கு ஒன்றும் வராது.
ஏன் வராது, எல்லாம் வரும் ஆண்டி, முடியும்.
வரும் வரும் வரும், நீங்கள் முயற்சி செய்தால் வரும்.
வ- வர வர வையுங்க ரஜினி அக்கா, பார்த்து பார்த்து இவ்வளவு காலம் பாக்க அது செய்ய செய்ய வலிக்கிட்டீங்கன்னா வந்துடும்.
எல்லாம்.
தொடங்க வேணும். ஒரு முற்றுப்புள்ளிய வச்சு தொடங்கினாத்தான் அது வரும்.
ம்.
உம் எல்லாராலும் முடியும்.
வரும், ஆனா வராது.
சிறப்பான வாழ்த்துக்கள். ஒரு சிலராலே அதை இன்னும் மெருகூட்ட முடியும். நீங்களும் தொடங்கினா அதுவும் அழகா வரும். சிறப்பான வாழ்த்துக்கள் ரஜினி அக்கா. மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஆ.
எல்லோருக்கும் நன்றி.
நன்றி, மிக்க நன்றி எல்லோருக்குமே மிக்க நன்றி.
எல்லோருக்கும் வரும்.
சிறப்பு வாழ்த்திய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய எங்களது நன்றிதனை கூறிக்கொள்கின்றோம். மிக சிறப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேரம் ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய நாளுக்கான இது என்னது அந்த நான் மூப்பு மூப்பு வயது தானே என்று இருபத்தெட்டு.